வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா TET paper one நியமன தேர்வுக்கான கீ ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் முதல் பத்துக்கான கேள்வி பதிலை புக் ப்ரூஃபோடு பார்த்துட்டோம். இப்போ வந்து அதுக்கடுத்த பத்து கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினோராவது இது வந்து தவறான இணையை தேர்வு செய்க. சொல் பொருள். சுவல் அப்படின்னா தோல், விரிச்சி அப்படின்னா நற்சொல், கோடுனா மலை, நேமி அப்படிங்கிறது உலகம் கிடையாது. ஸோ இதுதான் வந்து தவறான ஆன்சர். இது புக் ப்ரூஃப் வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்க பாருங்கள், நேமி அப்படின்னா வலம்புரி சங்கு. ஸோ இதான் இதுக்கு வந்து ஆன்சர். நெக்ஸ்ட்டு டுவெல்த்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு டேஷ் டேஷ் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. கோடிட்ட இடத்தில் பாடல் வரிகளில் இடம்பெற்றுள்ள சொற்களை நிரப்புக. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஈதலும் வைகலும். இது புக் ப்ரூஃப் வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒனில் இருக்குது. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவே. இந்த கம்பராமாயண பாடலில் தான் இது இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகம் ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்தது எனக்கும் பெருமையே என்று கூறுபவர் யார்? ஆன்சர் வந்து D Tolkappiyar. Book page number twenty சிக்ஸில் இருக்குது. தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கின்றார், அவற்றுள் என்னையும் ஒன்றாய் சேர்த்தது எனக்கு பெருமையே. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. டொர்னாடோ அப்படின்னா என்ன, டெம்பஸ்ட் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். டொர்னாடோக்கு ஆன்சர் வந்து சூறாவளி, டெம்பஸ்ட் வந்து பெருங்காற்று. இதுக்கு புக் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி எயிட்டில் இருக்குது, பார்க்கலாம். கலைச்சொல்ல கொடுத்துருக்காங்க பாருங்கள். டொர்னாடோ அப்படின்னா சூறாவளி, டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், மென்துகிலாய் உடல் வருடி வஞ் வாஞ்சையுடன் மனம் வருடி பகலெரிச்சல் பணக்கவலை பயக்குழப்பம் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்களை கூறுக. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி இயைபு மோனை. நெக்ஸ்ட்டு, இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கும் நாம் பயப்பட வேண்டும். இந்த உரைநடை வரியில் கையாளப்பட்டுள்ள நயம் என்ன? ஆன்சர் சி முரண்படு மெய்மை. புக் பேஜ் நம்பர் பேஜ் நம்பர் ஃபோர்டீனில் இருக்க பாருங்கள். இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? அதான் வந்து முரண்படு மெய்மை, பேரடாக்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் எதனை பணயம் வைத்தான் என்று எந்நூல் கூறுகின்றது? இதுக்கு ஆன்சர் பி, பழையவாள், புறநானூறு. புக் பேஜ் நம்பர் இங்கே இருக்க பாருங்கள், பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒனில் நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் இரும்பினால் செய்த பழைய வாளை அடகு வைத்தான் தலைவன். இது வந்து புறநானூறு பாட்டில் இருக்குது. நேற்று வந்த விருந்தினருக்குன்னா பழைய வாள், இன்று வந்த விருந்தினர் அப்படின்னு கேட்டால் தான் சீரியாழ் வரும். அதுவும் புறநானூறு பாடல் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், அளவு பெயர்களை தொடர்ந்தும் சொற்களின் இடையில் இறுதியில் மறைந்து இடைச்சொல் வரும் தொகை. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, உம்மை தொகை. Page number book page number forty ஒனில் இருக்க பாருங்கள். உம்மை தொகை இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகை ஆகும். உம்மை தொகை எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரித்து எழுதுக. அழுக்காறு உடையார் கண். இதுக்கு ஆன்சர் அழுக்காறு ப்ளஸ் உடையான் ப்ளஸ் கண். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீதி இருக்க பேலன்ஸ் கொஸ்டினை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.